ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி பதினெட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பரணியும் அவன் அப்பா அம்மாவும் ஒருவரின் பேச்சுக்கும் மரியாதை கொடாமல் வைராவும் அவளது தாத்தா பாட்டியும் இப்போது ஓடி வந்து தங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார்கள், கெஞ்சவும் கதறவும் செய்வார்கள் என்று நினைத்து தங்கள் வீட்டாருக்கு முகம் கொடாமல் தங்கள் அறையில் வந்து அமர்ந்து கொண்டனர். நீங்க இப்ப எடுத்த இந்த முடிவை நான் ரெண்டு வருஷம் முன்னாடி சொல்லும் போதே நீங்க எடுத்திருக்கலாம். எவ்வளவு காசு நம்ம கிட்ட சேர்ந்திருக்கும். நீங்க கூட உங்க அப்பா மாதிரியே தான், கொஞ்சம் கூட மூளை இல்ல. இந்த கடைசி நேரத்துல உங்க மனசு மாறிடுச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்ல இந்த இடத்த வாங்கினவரு எப்ப வேணாலும் வந்து இந்த இடம் எனக்கு தான் சொந்தம், இனிமே இந்த இடத்துல இருந்து வர்ற வருமானம் அதுவும் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லுவாரோன்னு பயப்படுறதான்னு தெரியல. ஏதோ அவரு நல்லவரானதால ஒத்திக்கு கொடுக்கும் போதும் மொத்தமா அவருக்கே வித்த போதும் கூட உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து இங்க வந்து இந்த இடத்த பத்தி விசாரிக்கவே இல்ல. நடந்தது நடந்து போச்சு. இனி அவர் வந்து இது எனக்கு சொந்தமான இடம்னு சொல்ற வரைக்கும் எவ்வளவு கறக்க முடியுமோ அவ்வளவு கறக்கிற வழிய பாருங்க. தங்களுக்கு சொந்தமில்லாத இடத்திற்கு உரிமை கொண்டாடுகிறோமே என்ற கூசல் சிறிதும் இல்லாமல் பரணியின் அம்மா கூற, நீ சொல்றதும் சரிதான், நானும் இன்னொருத்தருக்கு சொந்தமான இடத்துக்கு நாம ஏன் உரிமை கொண்டாடணும்னு பேசாம இருந்தேன். ஆனா எப்போ பரணிக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டதோ அதுக்கப்புறமா எதை பத்தியும் யோசிக்க விரும்பல. அந்த வைராவையும் அவளுடைய தாத்தா பாட்டியையும் பழி வாங்கணும்னு மட்டும்தான் இப்ப தோணுது. அதனாலதான் மனசாட்சியை கொன்னுட்டு இப்படி சொந்தமில்லாத சொத்துக்கு உரிமை கொண்டாடி வைரா தாத்தா மூக்க உடைச்சேன். இனி அந்த கிழவன் பதறி அடிச்சுக்கிட்டு பேத்தியையும் கூட்டிட்டு ஓடி வருவான். ஆமாமா, கண்டிப்பா ஓடி வருவான். நீங்க போன் பண்ணி பேசுனீங்கல்ல, அந்த கிழவன் பதிலுக்கு ஏதாவது பேசினானா? அவன் எங்க பேசினான், ஷாக் ஆயிட்டான் போல. யோசிச்சு பார்த்துட்டு உதயாவுக்கு நோ சொல்லிட்டு பேத்தியையும் கூட்டிட்டு ஓடி வருவான் பாரு. இங்க பாரு பரணி, அப்படி தாத்தா பாட்டி பேத்தி மூணு பேரும் ஓடி வந்தா முதல்ல கண்டுக்கவே கூடாது. இழுத்தடிச்சுட்டு அதுக்கப்புறமா உன்னுடைய நிபந்தனைகளை சொல்லணும். அதுக்கு சரின்னு சொன்னா மட்டும்தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லணும். ஹாஸ்பிட்டலை எப்படியாவது நல்லபடியா நடத்தினா போதும்னு நினைச்சு நீ சொல்ற எல்லா நிபந்தனைகளுக்கும் ஓகே சொல்லுவாங்க. கால்லயே வந்து விழுந்து கிடப்பாங்க பாரு. ஆம்பா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா அந்த வைரா ரொம்ப திமிரா, உங்க தயவு இல்லாட்டி எங்களால ஹாஸ்பிட்டலை சூப்பரா நடத்த முடியும்னு சொன்னா. எந்த தைரியத்துல அவ அப்படி சொன்னான்னு தெரியல. அதை நினைக்கும் போதுதான் அவங்க நம்ம காலடியில வந்து விழமாட்டாங்களோன்னு தோணுது. காலடியில வந்து விழாம எங்க போயிட போறாங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க பாரு. அப்போதுதான் அவர்கள் அரைக்கதவு தட்டப்பட்டது.
வைரா தாத்தாவும் பாட்டியும் வைராவும் வந்திருப்பாங்க போல, அலட்சியமாக கூறிய அப்பா எழுந்து வந்து கதவை திறந்தார். வாசலில் சுமித்ரா அத்தை. அண்ணா, உன்னை பார்க்க வைராவுடைய தாத்தா பாட்டியும் வைராவும் வந்திருக்காங்க. அப்படியா? அவங்க மட்டும்தானா? இல்ல அந்த உதயா பயலும் பாலு பயலும் அவனுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்களா? அவங்க யாரும் வரல, வைராவும் அவளுடைய தாத்தா பாட்டியும் மட்டும்தான் வந்திருக்காங்க. தலையை திருப்பி பரணியையும் அவன் அம்மாவையும் பார்த்த அப்பா, பரணி, அம்மாவையும் கூட்டிட்டு வாப்பா. அவங்களுக்கு எந்த மரியாதையும் கொடுக்க கூடாது, நிக்க வச்சுதான் பேசணும். ஆனா நாம கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து பேசணும். அதை கேட்ட அத்தைக்கு கோபம் தான் வந்தது. அண்ணா, இதெல்லாம் ரொம்ப ஓவரு, நீ வாயை மூடிட்டு போ சுமித்ரா, இது எங்க தனிப்பட்ட விஷயம், இத நாங்க பாத்துக்கிறோம் என்று கூறியவர் அலட்சிய சிரிப்போடு அறையிலிருந்து வெளியே வந்தார். பின்னாலேயே பரணியும் அவன் அம்மாவும் வந்தனர். பாட்டியின் அருகில் வைராவும் தாத்தா பாட்டியும் அமர்ந்திருப்பதை கண்ட பரணியின் அப்பா, இவங்க மூணு பேரும் எங்களை பார்க்க வந்திருக்காங்களா இல்ல உங்களை பார்க்க வந்திருக்காங்களா என்று கேட்டார். உன்னை பார்க்க தான் வந்திருக்காங்க. அப்படியா? மூணு பேரும் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏளனமாக கேட்டார் அழகிரி. தம்பி, நீங்க போன் பண்ணி சொன்னீங்களே உங்களுடைய இடத்தை பத்தி. ஆமா, அத பத்தி பேச வந்திருக்கோம். என்ன பேசணும்? தம்பி, உங்களுக்கு தெரியாததில்ல, இந்த ஊர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்னு சொல்றது அது இந்த ஊர்ல இருக்கிற ஏழைங்களுக்கு உதவுறதுக்காக கட்டினது. உங்க அப்பாவும் அதுக்கு உதவி பண்ணி இருக்காரு. தாத்தா பேச்சை ஆரம்பிக்க, என்கிட்ட கெஞ்ச வந்துட்டு இப்படி உட்கார்ந்து பேசுனா எப்படி பெருசு? உங்களை உட்கார வச்சு பேசுனா எனக்கு என்ன மரியாதை? ஒரு இருக்கையில் கால் மீது கால் போட்டு அமர்ந்தவர் எந்திரிச்சு நின்னு உங்க கோரிக்கைய சொல்லுங்க, நான் கேக்குறேன். பரணியும் அவன் அம்மாவும் அவன் அப்பாவின் அருகில் இருக்கும் இரு இருக்கைகளில் வந்து அமர்ந்து கால் மீது கால் போட்டபடியே மூவரையும் ஏளனமாக பார்த்தனர். அழகிரி, நீயும் உன்னுடைய பொண்டாட்டியும் பையனும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா? உங்க அப்பா வயசுல இருக்கிற ஒருத்தர் முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்திருக்கீங்க, அவரை அவமதிச்சிட்டு இருக்கீங்க. அம்மா, நீங்க முதல்ல வாய மூடுங்க. யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும். எங்க கால்ல விழுந்து கெஞ்சதானே வந்திருக்காங்க, இவங்களுக்கு நாங்க எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? இவங்க வீட்டுல வச்சுதானே எங்களை அவமானப்படுத்தி அனுப்புனாங்க. அப்ப நீங்க எதுவும் பேசலல்ல? இப்ப நாங்க பேசும்போது நீங்க பேசாம இருங்க. என்ன பெருசு, எந்திரிச்சு நிக்காம உட்கார்ந்துட்டு இருக்க? நான் எதுக்கு தம்பி எந்திரிச்சு நிக்கணும்? இது என்னுடைய நண்பனுடைய வீடு. என்னுடைய நண்பனுடைய மனைவி எனக்கு தங்கச்சி மாதிரி. அவங்க எங்க மூணு பேரையும் உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னுடைய மகன் வயசுல இருக்கிற உன் முன்னாடி நான் எதுக்கு எந்திரிச்சு நிக்கணும்? அப்படி எந்திரிச்சு நிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இன்னும் வரல. அப்படியே வந்தா கூட உன் முன்னாடி எல்லாம் எந்திரிச்சு நிக்க மாட்டேன் தம்பி. ஓ அப்படியா? அப்படின்னா இந்த இடத்தை பத்தி பேச முடியாது. நீங்க பேசிதான் ஆகணும் தம்பி. அதுதான் முடியாதுன்னு சொல்லிட்டேனே, நீங்க போலாம். அது எப்படி போறது? நான் சொல்ல வந்ததை முழுசா முதல்ல கேளுங்க.
அதுக்கப்புறமா நாங்க போறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கலாம். அதெல்லாம் கேட்க முடியாது பெருசு, நீ கிளம்பு. இல்ல அந்த இடத்த பத்தி நீ பேசுறத நான் கேட்டுதான் ஆகணும்னா எந்திரிச்சு நின்னு கைய கட்டி என் முன்னாடி பணிவா நின்னு பேசு. இல்லைன்னா பேச மாட்டியா தம்பி? பேச முடியாது பெருசு. அது ஏன் மிஸ்டர் அழகிரி பேச முடியாது என்று கேட்டபடியே வீட்டிற்குள் வந்த உதயா அப்பாவை கண்டு விடவெடுத்து போன பரணியின் அப்பா சட்டென்று எழுந்து நின்று, வாங்க மிஸ்டர் சண்முகம் என்று வரவேற்றார். அவர் முகம் குப்பென்று வேர்த்து போனது. தலையை திருப்பி பரணியையும் மனைவியையும் பார்த்தவர், நம்ம இடத்தை இவர்தான் வாங்கியிருக்காரு என்று கூற ஆடிப்போன இருவரும் பதறி அடித்துக் கொண்டு எழுந்து நின்றனர். நான் உங்க முன்னாடி உட்காரலாம்ல மிஸ்டர் அழகிரி? உதயா அப்பா கேட்க, ஏன் மிஸ்டர் சண்முகம் அப்படி கேக்குறீங்க? நீங்க ஏன் உட்காரக்கூடாது? பிளீஸ் உட்காருங்க. பெரியவர் பேச வந்தா அதே விஷயத்தை பத்தி தான் நானும் பேச வந்திருக்கேன். அந்த இடத்தை பத்தி அவர் பேசணும்னா எந்திரிச்சு நின்னு கைய கட்டி பணிவா பேசணும்னு சொன்னீங்க. அதே மாதிரி நானும் கைய கட்டி பணிவா நின்னு பேசணுமா என்ன? ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, பிளீஸ் நீங்க உட்காருங்க. பரணி அப்பாவின் தொண்டை வறண்டே போனது. திடீரென்று பணிந்து நிற்கும் பரணி அப்பாவை கண்டு பரணியின் பாட்டியும் அத்தை மாமாவும் வியந்து போய் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். வைராவின் தாத்தா அமர்ந்திருக்கும் இருக்கையின் அருகில் ஒரு இருக்கை இருந்தது. அந்த இருக்கையில் அமர்ந்த உதயாவின் அப்பாவின் விழிகள் பரணியின் பாட்டியையும் அத்தை மாமாவையும் பார்த்தது. மீண்டும் அவரது விழிகள் பாட்டியின் மீது நிலைத்தது. அம்மா, உங்க பையன் என்ன உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறதில்ல, அதனால நானே என்ன உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேரு சண்முகம், நான் உதயாவோட அப்பா என்று கூற பரணி அவனது அப்பா அம்மா மூவரின் தலையும் வேகமாக சுற்றியது. உதயா அப்பாவா? மூவருக்கும் அதிர்ச்சி. என்ன மிஸ்டர் அழகிரி, இனி உங்க இடத்தை பத்தி நம்ம பேசலாம்ல? சிரிக்க முயன்று தோற்றவர் ஆம் என்று தலையை மட்டும் அசைத்தார். நீங்க ஹாஸ்பிட்டலுக்காக அந்த இடத்துல இருந்து வர்ற வருமானத்துல அஞ்சு காசு கூட கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்களாமே, அதுக்கு காரணமா நீங்க சொன்ன விஷயம்தான் என்னை பிரமிக்க வைக்குது. என்னுடைய மகன் உதயா பேர்ல இருக்கிற அந்த இடத்துல இருந்து வர்ற வருமானத்துக்கு நீங்க எப்படி மிஸ்டர் அழகிரி சொந்தம் கொண்டாட முடியும்? அதை கேட்டு பாட்டி, அத்தை, மாமா மூவரும் அதிர்ந்து போய் பரணியின் அப்பாவை பார்க்க அவர் தலை தரையோடு ஒட்டி கொள்ளும் அளவு குனிந்தது. தம்பி, நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல. பாட்டி கேட்க, பாட்டி அத நாங்க சொல்றோம். உதயா நண்பர்களோடு உள்ளே வந்தான். அவனோடு அவன் கையை பிடித்துக் கொண்டே அவனது அம்மாவும் வீட்டிற்குள் வந்தார். பாட்டி, இது என்னுடைய அம்மா என்று கூற, வாம்மா வந்து உட்காரு பாட்டி கூற, அதுவரை வைராவிடம் பேச முடியாமல் ஒருவித மன அழுத்தத்தில் இருந்த உதயா அம்மா உரிமையோடு வைரா அருகில் இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தார். அவள் கரத்தையும் அவர் பிடித்துக் கொள்ள அதுவரை அவர் மீது இருந்த கோபம் சூரியனை கண்ட பனியாக காணாமல் போக வைரா மனம் திறந்து சிரித்தாள். அவரும் சிரிக்க அந்த அழகான காட்சியை பார்த்தபடியே பாட்டியின் அருகில் வந்த உதயா நடந்ததை கூற கோபமாக தன் மகனை பார்த்த பாட்டி, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
இன்னொருத்தனுக்கு வித்த இடத்துக்கு நீ சொந்தம் கொண்டாடுற. அந்த இடத்தை வித்து அதுக்கான காசையும் நீ வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டல, அப்புறம் எப்படிடா அந்த இடத்துக்கு நீ உரிமை கொண்டாடுவ? உண்மையிலேயே நீ எனக்கும் என் புருஷனுக்கும் தான் பிறந்தியான்னு சந்தேகமா இருக்குடா. உன்னை என் மகன்னு சொல்லிக்கவே நான் வைக்கப்படுறேன். நீ என்னடா எங்க உறவை வேண்டான்னு சொல்றது? இப்ப நான் சொல்றேன்டா, என்னுடைய பெரிய பையன் அழகிரி செத்துட்டான். இனிமே நான் செத்தா கூட என்னுடைய முகத்தை பார்க்க கூட நீ இந்த ஊருக்கு வரக்கூடாது. போடா வெளிய. தன் அம்மா இப்படி கூறுவார் என்று அழகிரி எதிர்பார்க்கவில்லை. தலை குனிந்தபடியே அவர் அந்த வீட்டிலிருந்து வெளியேற அவர் பின்னாலேயே தலை குனிந்தபடி பரணியும் அவன் அம்மாவும் சென்றனர். ஆனால் பரணியின் மனதில் பழிவாங்கும் எண்ணம் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. அப்போதுதான் தொலைபேசி ஒலித்தது. பாலு சென்று ரிசீவரை எடுத்து ஹலோ என்றான். ஆமா டாக்டர் வைரா இங்கதான் இருக்காங்க. ஓ, எமர்ஜென்சியா? சரி சரி நான் சொல்லிடுறேன். பாலு பேசிக் கொண்டிருக்கும் போதே விஷயத்தை புரிந்து கொண்ட வைரா எழுந்து கொண்டாள். அனைவரையும் பொதுவாக பார்த்து, ஏதோ எமர்ஜென்சி போல இருக்கு, நான் ஹாஸ்பிட்டல் போறேன் என்று கூறிவிட்டு வேகமாக வீட்டிலிருந்து வெளியே சென்றாள். பகுதி பதினெட்டு நிறைவடைந்தது. பகுதி பத்தொன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.